இடம் விற்கனாலும் சரி வாங்கினாலும் சரி நம்ம APM land ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கரெக்டான ரேட்டில் பண்ணி தருவோம். இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலேருந்து ஒரு 6வது கிலோமீட்டரில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. தோட்டம் வைக்கிறதுக்கு மிக அருமையான இடம். மொத்தம் 1 ஏக்கரு 75 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி. தோட்டம் வைக்கிறதுக்கு மிக மிக அருமையான இடம். கிணறு இருக்குது. இதை பராமரித்து கொஞ்சம் தூர்வாரினோம்னா அந்த கிணறை நம்ம பயன்படுத்தலாம். அப்படி ஒரு அருமையான இடம். ஊருக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா கொலக்கா கரையில் வந்து தான் அந்த இடத்துக்கு வரணும். ஒரு ஏக்கரு 15 லட்ச ரூபா. நெகோசியபிள் ரேட்டு தான். விலை குறைச்சி பேசிக்கலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு பண்ணித்தரோம். தோட்டம் வைக்கிறதுக்கு மிக அருமையான இடம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக சைட் விசிட் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிக்கிச்சுன்னா உட்காந்து பேசிக்கலாம். இது போக நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பாருங்கள், இதுதான் கிணறு. இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படனாலும் பயன்படுற உங்கள் நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு அனுப்பி வைங்க. அவங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா வாங்கிக்கிடுவாங்க.